Hi friends, welcome to our channel Kuttima Novels. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் வந்து இலக்கிய வகை சொற்கள் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் வந்து பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு இலக்கண டாபிக் தான். ஏழாம் வகுப்பு பாடப்புத்தகத்துலேருந்து நம்ம இந்த டாபிக் பார்க்குறோம். ஸோ அந்த இலக்கிய வகை சொற்கள்ங்கிற அந்த இலக்கண டாபிக் போகிறதுக்கு முன்னாடி ஏழாம் வகுப்பு பாடப்புத்தகத்துலேருந்து ரெண்டு சின்ன டாபிக் வந்து பார்க்குறோம். ரெண்டு கவிதை இருக்குது, அந்த கவிதையை பற்றி பார்ப்போம். இதுவும் வந்து இம்பார்ட்டன்ட் தான், இது பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு பின்னாடி இதே வீடியோவில் நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா இலக்கிய வகை சொற்கள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ ஏழாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இயல் நான்கில் அறிவியல் ஆக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்குது. அதில் வந்து கலங்கரை விளக்கம்னு ஒரு கவிதை இருக்குது. ஸோ அந்த கவிதை வந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, கடற்பயணம் சென்று கரை திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பமே கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அந்த பாட்டு வந்து எப்படி ஆரம்பிக்குதுன்னா, வானம் ஊன்றிய மதலை போல அப்படின்னு ஆரம்பிக்குது. வானம் ஊன்றிய மதலை போல அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்குது அந்த பாட்டு. கலங்கரை விளக்கம் அந்த பாட்டு வந்து எங்கே இருக்குது அப்படின்னா பெரும்பாணாற்றுப்படையில் இருக்குது. பெரும்பாணாற்றுப்படைங்கிறது ஒரு பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. அந்த பெரும்பாணாற்றுப்படையை வந்து எழுதினவங்க வந்து ருத்திர கண்ணனார், கடியலூர் ருத்திர கண்ணனார். சரியா? ஸோ கலங்கரை விளக்கம்ங்கிற ஒரு கவிதை இருக்கு. அது வந்து வானம் ஊன்றிய மதலை போல அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்குது. அந்த பாட்டு வந்து பெரும்பாணாற்றுப்படையில இருக்கு. பெரும்பாணாற்றுப்படையை எழுதினவங்க யாரு? ருத்திர கண்ணனார். ருத்திர கண்ணனாரோட ஊர் வந்து கடியலூர். ஸோ இதில் இருக்கிற சில அர்த்தங்கள் பார்ப்போம். மதலைனா தூண், மதலை தூண் ஞாபகம் வச்சுக்கோங்க. மதலைனா தூண். நெகிழி, நெகிழில ஞா, இது நெகிழி அப்படின்னா தீச்சுடர். அழுவம்னா கடல், அழுவம் கடல். சென்னி உச்சி. உறவு நீர் அப்படிங்கிறது பெருநீர் பரப்பு. கரையும் அலைக்கும். ஓகே, இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, ரொம்ப நமக்கு தெரிஞ்ச வேர்ட்ஸ் மாதிரி இல்லை இல்லையா? இதெல்லாம் நல்லா கவனிச்சுக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்கு. வேயா மாடம் அப்படின்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். வேயா மாடம்ங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கு. அது வந்து வைக்கோலால் வேயப்படாம திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். ஸோ கடியலூர் ருத்ரகண்ணனோட ருத்ரகண்ணனர் வந்து ஒரு சங்ககால புலவர். அவரோட ஊர் வந்து கடியலூர். அவர் எழுதின நூல்கள் வந்து பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ரெண்டுமே எழுதியிருக்கார். பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. ருத்ரகண்ணனாரோட நூல்கள் வந்து பெரும்பாணாற்றுப்படை, அப்புறம் பட்டினப்பாலை. ஸோ ஆற்றுப்படை அப்படிங்கிறது வந்து என்ன இலக்கியம் அப்படின்னா, பரிசு பெற்று திரும்பும் புலவர், பாணர் போன்றோர் அங்கு போய் பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது. இப்போ ஒரு அரசவை இருக்கு, அங்கே அரசர்கிட்ட போய் ஒரு புலவரோ பாணரோ பரிசு பெற்றுட்டாங்கன்னா அவங்க வந்து திரும்பி போவாங்க. அவங்க அந்த அந்த அரசரை வந்து வள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து திரும்பி போவாங்க. அவங்ககிட்ட போய் நீங்கள் வந்து ப்ரைஸ் வாங்கி பரிசு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது தான் வந்து ஆற்றுப்படை இலக்கியம். ஓகேவா? ஸோ பெரும்பாணாற்றுப்படையில் வந்து பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா தொண்டைமான் இளந்திரையன்.
அப்படின்னு சொல்லி ஒருத்தர், தொண்டைமான் இளந்திரையர்னு சொல்லி ஒருத்தர் தான் பெரும்பாணாற்றுப்படையரோட பாட்டுடை தலைவன். ஸோ பெரும்பாணாற்றுப்படை வந்து பத்து பாட்டு நூல்கள் ஒன்று. வேற என்னென்ன பத்து பாட்டு நூல்கள் இருக்குது அப்படின்னா திருமுருகாற்றுப்படை, பட்டினப்பாலை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெல் நெடுநல்வாடை, மலைப்படுகடாம். இது எல்லாம் பத்து பாட்டு நூல்கள். ஓகே, அடுத்ததாகவே கவின்மிகு கப்பல் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை இருக்குது. அந்த கவிதை வந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்குது. சரியா? உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்குது. இந்த பாட்டு வந்து எங்கே இருக்குது அப்படின்னா அகநானூறுல இருக்கு. அகநானூற்றில் உள்ளது உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம். இதை எழுதினவங்க வந்து மருதன் இளநாகனார். மருதன் இளநாகனார். இவர் வந்து என்னென்ன சொல்றாங்கன்னா சங்ககால புலவர், மருதத்திணை பாடுவதில் வல்லவர், கலித்தொகையில் மருதத்திணையில் உள்ள முப்பத்தைந்து பாடல்களை பாடியவர். கலித்தொகையில மருதத்திணையில் இருக்கிற முப்பத்தஞ்சு பாடல்களையும் இவர் தான் பாடியிருக்காரு, மருதன் இளநாகனார். அவர் பேரே மருதன் இளநாகனார்னு இருக்கு பாருங்க. இதுல இருக்கிற அர்த்தங்கள் என்ன அப்படின்னா உரு அப்படிங்கிறது அழகு, போல பிளக்க, வங்கூல் அப்படிங்கிறது காற்று, நீகான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன், வங்கம் அப்படின்னா கப்பல், எல் பகல், கோடு உயர் அப்படின்னா கரை உயர்ந்த, மாட ஒல்லெறி அப்படின்னா கலங்கரை விளக்கம். சரியா? ஸோ இதெல்லாம் இதில் இருக்கிற அர்த்தங்கள். இதுவுமே நமக்கு ரொம்ப தெரியாத வேர்ட்ஸ். உரு அழகு, போல பிளக்க, வங்கூல்னா வங்கூல் அப்படின்னா காற்று, வங்கம்னா கப்பல், நீகான்னா நாவாய் ஓட்டுபவன், எல் பகல், கோடு உயர்னா கரை உயர்ந்த, மாட ஒல்லெறினா கலங்கரை விளக்கம். ஸோ அகநானூறு வந்து எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. அகநானூறுக்கு வேறு பெயருக்கு நெடுந்தொகை. அகநானூறுக்கு வேறு பெயருக்கு நெடுந்தொகை. அகநானூறு வந்து எப்படி அப்படின்னா புலவர் பலரால் பாடப்பட்ட நானூறு பாடல்களின் தொகுப்பு தான் அகநானூறு. நானூறு அப்படின்னா நானூறு பாட்டு இருக்கு. புலவர் பலரால் பாடப்பட்ட நானூறு பாடல்களின் தொகுப்பு தான் அகநானூறு. ஸோ அகநானூறு வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. ஸோ எட்டு தொகை நூல்கள் என்னென்னு பார்க்கலாம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. ஸோ இது எல்லாம் வந்து என்னது எட்டு தொகை நூல்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து இலக்கண டாபிக்குள்ளே போக போகிறோம். அதுதான் வந்து என்னென்னா இலக்கிய வகை சொற்கள். சரியா? இலக்கியத்தில் நம்ம எந்தெந்த மாதிரி சொற்களை வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்க்குறது தான் இலக்கிய வகை சொற்கள்.
ஸோ இதில் சில நாலு எக்ஸாம்பிள் எடுத்திருக்கோம். பூ, வா, அறம், புத்தகம் அப்படின்னு சொல்லி நாலு வேர்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஓரெழுத்து தனித்து நின்றும் ஒன்றிற்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது சொல். முதல் சொல்னா என்ன அப்படின்னா, ஒரு எழுத்து தனித்து நின்றும் இல்லை ஒன்றிற்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்தும் வந்து பொருள் தருவது தான் சொல். ஒரு சொல் அப்படின்னாலே ஒரு ஒரு லெட்டர் இருக்கும், இல்லைன்னா ரெண்டு மூணு எழுத்து இருக்கும். அது வந்து ஒரு பொருள் தர்றது தான் சொல்லு. சொல்லுக்கு வேறு பெயர்கள் இருக்கிறது: மொழி, பதம், கிளவி. இலக்கண முறைப்படி சொற்கள் நான்கு வகைப்படும். இலக்கண முறைப்படி வந்து சொல்லு வந்து நாலு வகைப்படும். ஒன்று வந்து பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அதே இது இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதே இது இலக்கிய முறைப்படி சொற்கள் வந்து நான்கு வகைப்படும். ஒன்று வந்து இயற்சொல், திரிசொல், திசை சொல், வடசொல். இதான் அந்த நாலு டைப்ஸ். இலக்கிய முறைப்படி சொற்கள் நான்கு வகைப்படும். அது என்னன்னா இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடச்சொல். ஸோ இயற்சொல் எப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இயல்பாகவே எளிதில் விளங்கக்கூடியது இயற்சொல். கடல், கப்பல், எழுதினான், படித்தான். ரொம்ப இயல்பாக இருக்கிறது தான் இயற்சொல். அது வந்து நான்கு வகைப்படும். பெயர் இயற்சொல், அதுக்கு எக்ஸாம்பிள் மண்ணு, பொண்ணு. வினை இயற்சொல், வினைனா என்னது? வேலை. அதோட இயற்சொல் வந்து நடந்தான், வந்தான். இடை இயற்சொல் அவனை, அவனால். இது வந்து அவனைங்கிறதுல ஐ வந்து ஐ வந்து இடைச்சொல், ஆள் வந்து இடைச்சொல். ஸோ இடை இயற்சொல் வந்து அவனை, அவனால். உரி இயற்சொல் வந்து மாநகர். மா அப்படிங்கிறது வந்து உரிச்சொல். ஓகேவா, நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? சாலை, உரு, தவ, நனி, கூழ் அப்படின்னு சொல்லி வரதெல்லாம் உரிச்சொல். ஸோ இங்கே மாநகர் அப்படிங்கிறது மா வந்து உரிச்சொல். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்த பார்ட் என்ன அப்படின்னா திரிச்சொல். நம்ம வந்து இதில் வந்து நாலு டைப் இருக்குன்னு பார்த்துட்டோம். இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடச்சொல். திரிசொல்னா என்னன்னு பார்க்கலாம். திரிசொல் கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவை. அதாவது வந்து சும்மா இருக்கிறவங்க, அதாவது நார்மலாக படித்தவங்களுக்குலாம் புரியாது, நல்லா படித்தவங்களுக்கு மட்டும்தான் புரியும். இலக்கியங்களுக்கு இலக்கியங்களில் வரும் சொற்கள், அதுதான் வந்து திரிசொல். வங்கூல் அப்படின்னா காற்று, நமக்கு உடனே தெரியாது இல்லையா? வங்கூல்னா காற்றுன்னு நமக்கு தெரியாது. அழுவம்னா கடல் நமக்கு தெரியாது, அப்படி தானே? சாற்றினான் அப்படின்னா சொன்னான். ஒரு பயன்னா மிகுந்த பயன். இதெல்லாம் வந்து நமக்கு தெரியாத வார்த்தைகள். ஸோ இதெல்லாம் வந்து திரிசொல், அதாவது இலக்கியங்களில் மற்றும் வரும் சொற்கள். இதுலேயும் நான்கு வகைகள் இருக்கின்றது. பெயர் திரிசொல், வினை திரிசொல், இடை திரிசொல், உரி திரிசொல். ஸோ பெயர் திரிசொல் வந்து அழுவம், வங்கம். அழுவம்னா என்னது? கடல். வங்கம்னா கப்பல். வினை திரிசொல் வந்து இயம்பினான், பயின்றான். இடை திரிசொல் அன்ன, மான. உரி திரிசொல் வந்து கூர், களி. இதெல்லாம் வந்து திரிசொற்கள். திரிசொற்களை இரண்டு வகைப்படுத்தலாம். திரிசொற்களை வந்து இரண்டு வகைப்படுத்தலாம். ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொல். அதாவது திரிசொல் வந்து ஒரே ஒரு பொருள் இருக்கும், பட் அதுக்கு நிறையா இது வந்து இருக்கும். அப்படி தானே? வங்கம், அம்பி, நாவாய் இதெல்லாம் வந்து கப்பல்.
வங்கம், அங்கி, நாவாய், அம்பி, நாவாய் இதெல்லாம் வந்து கப்பலை சொல்லுது. அதனால இது ஒரு பொருள் குறித்த பல திரிசொல். பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். அதாவது பல பொருட்கள் இருக்கும், அது ஒரு சொல்லாக இருக்கும். இதழ் அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு பல மீனிங்ஸ் இருக்குது. பூவின் இதழ், உதடு, கண்ணிமை, பனையேடு, நாளிதழ் இதெல்லாம் வந்து பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்கணும், திசை சொல் பார்க்கணும். ஸோ திசை சொல் பார்த்தோம்னா திசை சொல் வந்து பிற மொழிகளில் இருந்து வந்து தமிழில் வழங்கி வருவது திசை சொல். அதாவது வடமொழி அல்லாத சொற்கள், வடமொழி கிடையாது, ஆனால் வேறு மொழிகள்லேருந்து வந்து நமக்கு தமிழில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு வார்த்தைகள் வந்து என்ன அப்படின்னா திசை சொல் சொல்கிறோம். அது என்னென்னா சாவி, சன்னல், பண்டிகை, ரயில், கேணி, பெற்றம் இதெல்லாம் வந்து திசைச்சொல். பெற்றம்னா பசுன்னு அர்த்தம். ஓகேவா? இதே இது வடசொல். அடுத்த அடுத்த டைப் வந்து வடச்சொல். தமிழ் வழக்கில் இருக்கும் வடமொழி சொற்கள். வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம். ஸோ இதெல்லாம் வந்து வடச்சொற்கள். வடச்சொற்கள் வந்து தமிழ் வழக்கில் இருக்கிறதுனால இது வந்து வடசொல். வடசொல்லையே ரெண்டு வகைப்படுத்தலாம், தற்சமம், தற்பவம். தற்சமம் அப்படின்னா தமிழ் எழுத்து இடம் பெறும் சொற்கள் தற்சமம். தமிழ் எழுத்து வந்து இருக்கும், அதான் தற்சமம், அப்படி சமமாக இருக்குது. தற்பவம் அப்படின்னா தமிழ் எழுத்து இடம் பெறாத சொற்கள் தான் தற்பவம். இப்போ தற்பவம் தற்சமம்க்கு நம்ம வந்து இது பார்க்கலாம். தற்பவம் அப்படின்னா விஷம், ஷ வந்து வடமொழி சொல். அது வந்து எப்படி ஷ வடமொழி எழுத்து, இது வந்து விஷம்னு சொல்கிறோம். இது இது அதுக்கு தமிழ் லெட்டர் போட்டு சொன்னோம் விடம் அப்படின்னா தற்சமம்னு அர்த்தம். லக்ஷ்மி அப்படிங்கிறது தற்பவம். லக்ஷ்மின்னு எழுதணும்னா அது வந்து தற்சமம். ஓகேவா? Okay friends, thank you. Next topic வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, keep supporting. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.